இந்த கடினமாக உழைக்கிறாங்க பாருங்கள், முரட்டுத்தனமாக கடினமாக உழைப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து அவங்க உடம்பை பற்றி அவங்கள்ட்ட ஒரு வன்முறை உணர்ச்சி இருக்கும். ஒரு மாதிரி சர்வாதிகாரி மாதிரி செயல்படுவாங்க. நம்ம இன்றைக்கி வரலாற்றில் பார்ப்போம், பெரிய பெரிய தலைவர்கள் அப்படின்லாம் பார்ப்போம்ல. இவங்கெல்லாம் பார்த்தா இவங்ககிட்ட ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு சர்வாதிகாரம் இருக்கும். இவங்கெல்லாம் வந்து இவங்க உடம்பை பற்றியே இவங்க கவலைப்பட மாட்டாங்க. அந்த அளவுக்கு முரட்டுத்தனமாக உழைப்பாங்க. முரட்டுத்தனமாக உழைச்சிக்கிட்டு 18 மணி நேரம் உழைக்கிறது, கடினமாக வாழ்க்கையில் வந்து கடினமான செயல்பாடுகள், ஆபத்தான செயல்களில் வந்து இறங்கி வேலை பார்ப்பாங்க. ரொம்ப ஆபத்தான, ரொம்ப அவங்கக்கிட்டலாம் சாதாரணமானவங்க அவ்வளோ ஈஸியாக நெருங்க முடியாது. மிகப்பெரிய மனுஷங்கக்கிட்ட சாதாரணமானவங்களாம் ஒரு ரொம்ப மென்மையானவங்கெல்லாம் பழகவே முடியாது. அந்த அளவுக்கு அவர்கள் வன்மையானவர்களாக இருப்பார். ஆனால் என்ன அப்படின்னா, அவங்க ஏன் பெரிய ஆளாக, பெரிய விஐபிகளாக நம்ம பார்க்குறோம், பெரிய தலைவர்களாக, பெரிய அறிஞர்களாக, கண்டுபிடிப்பாளர்களாக நாம் ஏன் அவர்களை உணர்கிறோம் என்றால், அவர்கள் அந்த ஒரு சர்வாதிகார உணர்வை வந்து ஒரு நல்ல வழிக்கு பயன்படுத்தினாங்க. அவர்களிடம் உள்ள அந்த முரட்டுத்தனத்தை வந்து கடின உழைப்பை வந்து நல்ல வழிகளுக்காக பயன்படுத்தினார்கள். மக்களுக்கு நன்மைகள் செய்வதற்காக அதை பயன்படுத்தினாங்க. அதே நேரத்தில் வந்து அவங்களெல்லாம் நம்ம ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்க முடியாது. எல்லாருமே முன்மாதிரியாக எடுத்துக்க முடியாது. அவங்கள போல் நம்ம மாறணும் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. ஏன்னா அவங்கெல்லாம் முரட்டுத்தனமாக உழைப்பாங்க. அவங்க உடம்பை பற்றி அவங்களுக்கு அவ்வளோ அக்கறை எல்லாம் இருக்காது, பெருசாக இருக்காது. ஒரு ஓய்வு, தூக்கம், உடம்புக்கு தேவையான தூக்கம் அப்படின்லாம் இல்லாமல் முரட்டுத்தனம் அவங்க உடம்பே அவங்க அவ்வளோ அவ்வளோ வற்புறுத்தி வேலை பார்ப்பாங்க. ரொம்ப வற்புறுத்துவாங்க அவங்க உடம்பு. சரியான தூக்கம் இல்லாமல் அந்த அளவுக்கு கடின உழைப்பாளிகளாக. அதனால தான் இப்போ கடந்த காலத்தில் பெரிய பெரிய தலைவரெல்லாம் பார்த்தா அவங்க உடம்புக்கு நோய் வந்துடும். ஆனாலும் அவங்க வந்து உழைப்பதில் வந்து இடைவிடாமல் உழைப்பாங்க. அந்த பிடிவாதம் தான் அவர்கள் உடம்புக்கு நோய் வந்ததுக்கே காரணம். அப்போ எல்லாருமே அவங்கள பின்பற்ற முடியாது. வேணால் அவங்கள போற்றலாம், அவங்களுடைய செயல்பாடுகளை நாம் போற்றலாம். ஆனால் அவர்களை பின்பற்றி அவர்களைப் போல் நம்ம வாழ முடியாது. வாழ்ந்தோன்னா அவர்களைப் போல் நமக்கும் நோய் வந்துடும். அதனால் நாம் வாழ்கிறோம் அப்படின்னா மற்றவங்க போற்றுற மாதிரி வாழ்வதை விட மற்றவர்கள் பின்பற்றுற மாதிரி நம்ம வாழணும். அதுதான் சரியான வாழ்க்கை, அதுதான் போற்றுகிற வாழ்க்கை, அதுதான் உண்மையான. இப்போ அவங்கள போலயே நம்மளும் கடினமாக முரட்டுத்தனமாக உழைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், பார்த்தீங்கன்னா பெரிய தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களால ஒரு முழுமையாக குடும்ப வாழ்க்கையிலலாம் அவங்க கவனம் செலுத்த முடியாது. அவங்க எப்போதும் மக்கள் பணி அப்படின்லாம் இருப்பாங்க, கண்டுபிடிப்பு, ஆராய்ச்சி அப்படின்னே போயிடுவாங்க. அவங்க வந்து அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை முற்றிலும் தியாகம் செய்த தியாகிகளாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்டவங்களை நம்ம எப்படி எல்லாரும் எப்படி முன்மாதிரியாக எடுத்துக்க முடியும்? அவங்கள எப்படி பின்பற்ற முடியும்? அவங்களை போற்றலாம். அவங்க செய்கிற அந்த மக்கள் பணிக்காக, அவங்களுடைய கண்டுபிடிப்புகளுக்காக, அவங்களுடைய ஆராய்ச்சிக்காக அவர்களை நாம் போற்றலாம். ஆனால் அவர்களை பின்பற்ற முடியாது. பின்பற்றினா அது அந்த நமது உடலும் அந்த மாதிரி ஆகிடும். அதனால் எல்லாரும் பின்பற்றுற மாதிரி பின்பற்றுகிற ஒரு வாழ்க்கையை வாழணும். இவரை போல் வாழணும். வாழ்ந்தால் உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், ஒரு முழுமையான ஒரு வாழ்க்கையை வாழலாம், மகிழ்ச்சியாக வாழலாம். அதனால் இப்போ பெரிய பெரிய தலைவர்கள், கண்டுபிடிப்பாளர்கள் சொல்லலாம், அவங்களாம் வந்து மகிழ்ச்சியாக வாழலாம். பிறருடைய மகிழ்ச்சி தான் தனது மகிழ்ச்சின்னு தனது மகிழ்ச்சியை தியாகம் செய்துவிட்டு பிறருடைய மகிழ்ச்சி தான் தனது மகிழ்ச்சின்னு சொல்லிகிட்டே வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. அப்போது நாமளும் மகிழ்ச்சியாக இருக்கணும், மற்றவங்களும் மகிழ்ச்சியாக இருக்கணும். பிறருடைய மகிழ்ச்சிக்கு நாம் உதவி செய்து நம்முடைய மகிழ்ச்சியை நாம் பாதுகாத்துக்கணும். அதுதான் வந்து சரியான அணுகுமுறை. அப்போது வந்து இப்போ சிரிக்கணும் அப்படின்னா மற்றவங்கள சிரிக்க வைக்கிறதுக்காக நாம் அழ முடியாது. மற்றவங்களும் சிரிக்கணும், நாமளும் சிரிக்கணும். நாம் மட்டும் சிரித்தா மட்டும் போதாது, மற்றவங்க மட்டும் சிரித்தா போதும், நாம் சிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்கள சிரிக்க வைக்கிறதுக்காக நாம் அவமானப்படலாம், அடி வாங்கலாம், அழலாம் அப்படின்னா அது சரியான சிரிப்பு கிடையாது. அது மாதிரி அப்போது மற்றவங்களும் சிரிக்கணும், நாமளும் சிரிக்கணும். நாமளும் சிரித்து மற்றவங்களையும் சிரிக்க வைக்கணும். நாம் மட்டுமே சிரிக்கக்கூடாது, அவங்க மட்டுமே சிரிக்கக்கூடாது, ரெண்டு பேருமே சிரிக்கணும். அப்போ தான் அது சரியான சிரிப்பு. அது மாதிரி சரியான மகிழ்ச்சினா என்ன? அவங்களும் மகிழ்ச்சியாக இருக்கணும், நாமளும் மகிழ்ச்சியாக இருக்கணும். அதுதான் எல்லாராலையும் பின்பற்றக்கூடிய ஒரு வாழ்க்கை. இப்போ பெரிய பெரிய அந்த விஐபி கண்டுபிடிப்பாளர் அறிஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மற்றவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்காக தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை தியாகம் பண்ணிவிட்டு முரட்டுத்தனமாக கடினமாக உழைப்பாங்க, கடினமாக உழைப்பாங்க. அவங்க மென்மையானவர்கள் கிடையாது, அவங்களாம் வன்மையானவர்கள். கடைசியில் அதுவே வந்து கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க உடம்புல ஒரு நோய் வந்துடும். கடைசி காலத்தில் அவங்க பெரும்பாலும் நோயாலேயே கஷ்டப்பட்டு இறந்து போயிடுவாங்க. அதனால் என்றைக்குமே வந்து மற்றவங்களுக்காக நம்ம உடம்ப நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது, நம்ம வாழ்க்கையை நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது. நாமளும் வாழணும், மற்றவங்களும் வாழணும். மற்றவங்க வாழ்கிறதுக்கு நாம் உதவி செய்து நமது வாழ்விற்கு பிறரிடமிருந்து உதவியை எதிர்பார்த்து இயல்பாக வாழணும், இயல்பாக சரியாக வாழணும். பிறர் போற்றுகிற வாழ்க்கையை விட பிறர் பின்பற்றுகிற எளிதாக பின்பற்றலாம், இவருடைய வாழ்க்கையை எளிதாக எல்லோரும் பின்பற்றலாம் அப்படிங்கிற மாதிரி மிகச் சரியான வாழ்க்கையை வாழ வேண்டும். சரியான வாழ்க்கையை தான் வாழணுமே தவிர எல்லாரும் பாராட்டுறாங்க, நிறைய பணம் கிடைக்குதுங்கிறதுக்காக தப்பு தப்பாலாம் வாழக்கூடாது. நிறையவே எல்லாரும் பாராட்டுறாங்கப்பா, நிறைய பணம் கிடைக்குதுப்பா அப்படின்னு சொல்லி தப்பு தப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறத விட கொஞ்சம் பேர் பின்பற்றுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சரியான வாழ்க்கையை வாழணும். இப்போ சரிதான் நமக்கு தேவை. சரியான விஷயம் எது, அதுதான் தேவை. அதுதான் உண்மையாகவும் இருக்குது. உண்மை என்பது அனைவருக்கும் ஏற்றதாக இருக்குது, அனைவரும் பின்பற்றக்கூடியதாக இருக்கிறது, அனைவரும் பின்பற்றக்கூடிய ஒரு வாழ்க்கை. இப்போ புத்தர் இருக்கார். இப்போ அவர் வந்து அவரை போற்றலாம், வியந்து பார்க்கலாம். அவரை பின்பற்ற முடியுமா? அவரை பின்பற்றினால் நிறைய பேர் சன்னியாசியாக தான் போனாங்க. அப்போது அதான் அவங்க பின்பற்றினா அவ்வளோ ஆபத்து. அவங்களெல்லாம் அப்படியே பின்பற்றினீங்கன்னா அவ்வளோ ஆபத்து இருக்குது. புத்தர் வந்து நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கலாம். அவரை நீங்கள் அப்படியே பின்பற்றிங்கன்னா நிறைய பேர் அப்படி பின்பற்றி தான் பார்த்தீங்கன்னா புத்த மத குருக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சைனாவிலையும் ஜப்பான்லேயும் சரி, இந்த சிங்கள நாட்டிலையும் சரி, நிறைய புத்த மத குருக்கள் சன்னியாசிகளாக போயிட்டாங்க. அப்போ அதுவே ஒரு வன்முறை தான். பாருங்கள், அவங்க நல்லது சொல்கிற மாதிரி சொல்லி பல பேரை சன்னியாசியாக மாற்றிட்டாங்க. மாற்றி அதான் நான் எப்படி இருக்கணும் அப்படி தான் நான் மற்றவங்களுக்கும் சொல்லுவேன். எனக்கு எது சரியோ அதுதான் நான் மற்றவங்களுக்கும் சொல்லுவேன். புத்தரை ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த மாதிரி புத்தர் மாதிரியே தியாகிகளாக மாறிட்டாங்க. தனிப்பட்ட வாழ்க்கையில் தியாகிகளாக மாற்றி விட்டார், தியாகிகளை உருவாக்கி விட்டார் அவர்.
அதனால் அப்போ அது வந்து சரியான வாழ்க்கை கிடையாது. வேணால் போற்றலாம், அது வியந்து பார்க்கலாம், வித்தியாசமாக இருக்குது. ஆனால் அது எல்லாரும் ஏற்றுக்கொள்ள முடியுமா? எல்லாம் இயல்பாக வாழணும். குடும்பம் அப்படி கணவன் மனைவி குழந்தைகள் அப்படின்னு சொல்லி அதை எல்லாராலையும் பின்பற்ற முடியும். இயல்பாகவும் இருக்கும், எளிதாகவும் இருக்கும், சரியாகவும் இருக்கும், அதுதான் உண்மையாகவும் இருக்கும். வித்தியாசமாக இந்த மாதிரி வித்தியாசமான வாழ்க்கைகள் அது இடைப்பட்ட காலத்துக்கு வித்தியாசமாக தெரியும், காலப்போக்கில் அது காணாமல் போயிடும். அதனால் நாம் வாழ்கிற வாழ்க்கை ஒரு நிரந்தரமான ஒரு அணுகுமுறையாக இருக்க வேண்டும். நமது வாழ்க்கையில் ஒரு நிரந்தர அணுகுமுறை இருக்கணும். நாம் இன்றைக்கி வாழ்கிற வாழ்க்கையை தான் இந்த மனுஷங்க இந்த உயிரோட இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் வாழ்வாங்க அப்படிங்கிற ஒரு அணுகுமுறை இருக்க வேண்டும். நாம் இன்று குடும்பமாக மனைவி, கணவன், குழந்தை, கூட்டு குடும்பம் அப்படின்னு ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம்னா இந்த மாதிரி தான் இந்த மனுஷங்க இந்த பூமியில் உயிர் வாழ்கிற வரைக்கும் கடைசி வரைக்கும் வாழ்வாங்க அப்படிங்கிற அந்த இது இருக்குல்ல, நிரந்தர அணுகுமுறை. அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும். நிரந்தரமான அணுகுமுறையை பின்பற்றி வாழ வேண்டும். இன்றைக்கி நாம் வாழ்கிற வாழ்க்கை வந்து நாளைக்கு காணாமல் போயிடும். இது இந்த காலத்தில் மட்டும்தான் வாழ முடியும் இப்படிப்பட்ட வாழ்க்கை. அப்படி ஒரு நிரந்தரமற்ற அணுகுமுறையை நமது வாழ்வில் நாம் பின்பற்றக்கூடாது. இன்றைக்கி நம்ம வாழ்கிறோம், இன்றைக்கி நம்ம விளையாட்டு, ஆடல், பாடல், குடும்பம், கூட்டு குடும்பம், உறவினர்கள், நண்பர்கள், கொஞ்ச நேரம் தொழில் பண்ணுறது, ஒரு சில மணி நேரம் தொழில் செய்வது, இப்படி ஒரு வாழ்க்கை தான் நிரந்தரமான அணுகுமுறை. அந்த ஒரு வாழ்க்கையை நாம் வாழணும். அப்போ தான் நம்மளால் இந்த எதிர்காலத்தை யூகிக்க முடியும். இந்த மனித இனம் கடைசியில் எங்கே போகும், எப்படி போகும், அதோட பயணத்தை கண்டுபிடிக்க முடியும். நம்ம தப்பு தப்பாக வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்க, இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி, காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கை முறையை மாற்றிக்கிட்டு நம்முடைய அணுகுமுறை, நிரந்தர அணுகுமுறையை மாற்றிக்கொண்டு நம்ம தப்பு தப்பாக வாழ்ந்தால் எதிர்காலத்தை உங்களால் யூகிக்க முடியாது. எதிர்காலத்தை யூகிக்கணும் அப்படின்னா எதிர்காலங்கிறது எது? எதிரில் வரப்போகிற அத்தனை காலமும் எதிர்காலம்தான். எதிர்காலங்கிறது என்னது? இனிமேல் வரப்போகிற அத்தனை காலமும் எதிர்காலம்தான். இந்த மனுஷங்க இன்னும் 1,00,000 வருஷம் காலத்துக்கு அப்புறமா வரப்போகிறதும் எதிர்காலம்தான். இன்னும் 1,00,000 வருஷம், 2,00,000 வருஷம் கழித்து கூட வரப்போகிற காலம் கூட எதிர்காலம்தான். அப்போ அதை எல்லாத்தையும் கரெக்டாக யூகிக்கணும், நீ கரெக்டாக கணிக்கணும். அப்போ இன்றைக்கி நீ வாழ்கிற வாழ்க்கை அது அப்போ ஒரு 2,00,000 வருஷத்துக்கு அப்புறம் இந்த மனித இனம் எப்படி வாழுமோ அந்த வாழ்க்கையை நீ இன்றைக்கி வாழணும். அதில் ஒரு அந்த 2,00,000 வருஷத்துக்கு அப்புறம் கூட இந்த மனுஷங்க எப்படி வாழ்வாங்க அந்த அணுகுமுறை இன்றைக்கி இருக்கிற வாழ்க்கை முறையில் இருக்கணும். அப்போ தான் உன்னால் 2,00,000 வருஷத்துக்கு அப்புறம் வர மனுஷங்க வாழ போகிற அந்த வாழ்க்கையை கூட உன்னால் யூகிக்க முடியும், சரியான ஒரு தீர்வை கொடுக்க முடியும். நீ கொடுக்குற தீர்வு இந்த மனித இனம் இந்த உயிரோடு வாழ்கிற வரைக்கும் அது வந்து பொருந்தக்கூடியதாக இருக்கும்.
அதனால் மனுஷங்க வந்து இன்றைக்கி தொழில் தொழில் பணம் பணம்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து 2040 வரைக்கும் தான். அதுக்கப்புறம் பணங்கிற நடைமுறையே இருக்காது. இந்த இயந்திர அறிவியலும் செயலிழந்து போயிடும். அப்புறம் தற்சார்பு வாழ்க்கை முறை, அவங்கவுங்க தேவையை அவங்கவுங்களே பூர்த்தி பண்ணிக்கிற ஒரு வாழ்க்கை முறை. அப்புறம் என்ன பொழுதுபோக்குக்காக என்ன பண்ணுவாங்க? டிவி கிடையாது, மின்சாரம் கிடையாது, சினிமா கிடையாது, புத்தகங்கள் கிடையாது. வேறு என்ன பண்ண அவங்க வேறு வழியாக அவங்களே அவங்கள தங்களை தங்களே என்டர்டெயின்மெண்ட் பண்ணிப்பாங்க. பொழுதுபோக்குகிற ஒரு கலைஞர்களாக மாறி ஒன்றா கூடி சிரித்து பேசி சந்தோஷமாக ஆடி பாடி விளையாடி பாட்டு பாடி கதைகள் பேசி, இதுதான் மனித வாழ்க்கை முறை. இதுதான் நிரந்தரமான அணுகுமுறை. இன்னும் 2 லட்சம் வருஷம் ஆனாலும் மனுஷங்க இப்படி தான் வாழ்வாங்க. அந்த வாழ்க்கையை அப்போ நீ இப்போ வாழ்ந்து பாரு. அந்த அணுகுமுறையே இப்போ 2 லட்சம் வருஷம் ஆனாலும் இதுதான் வாழ்க்கை முறை. குடும்பம், கூட்டு குடும்பம், காதல், நட்பு, ஆடல் பாடல், விளையாட்டு, விவசாயம், இயற்கை உணவு, நேர்மை, தூய்மை, ஆரோக்கியம், உடல் உறுதி, இதுதான் 2 லட்சம் வருஷம் ஆனாலும் சரி 10 லட்சம் வருஷம் ஆனாலும் சரி இந்த மனுஷங்க இந்த பூமியில் இப்படி தான் வாழ போகிறாங்க. அப்போ அந்த அணுகுமுறையை எடுத்து இப்போ உன் வாழ்க்கையோட பொருத்திக்கோ. அப்போ நீ வாழ்கிற வாழ்க்கை உனது வாழ்க்கையில் ஒரு நிரந்தர அணுகுமுறை இருக்குது. இந்த மனிதனும் உயிரோடு இருந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் அவங்க எப்படி வாழ்வாங்களோ அந்த வாழ்க்கையை தான் நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க. உன் வாழ்க்கைக்கு ஒரு 100ல் ஒரு 10 லட்சம் வருஷத்துக்கு அப்புறமும் வாழ போகிறாங்க பாருங்க. அதை உன்னால் யூகிக்க முடியும். யூகிக்கிறனால தான் அதை நீ பண்ணுற. எவ்வளோ பாருங்கள், உனக்கு உன்னுடைய வாழ்க்கைக்கு வரல. இப்போ இடையில வந்ததெல்லாம் இடையில காணாமல் போயிடும். இடையில வித்தியாசமாக வருது பாருங்கள், வித்தியாசமான வாழ்க்கை முறை, தற்காலிக அணுகுமுறை. ஒரு நிரந்தர அணுகுமுறை இல்லாமல் தற்காலிக அணுகுமுறை. அதை நீங்கள் பின்பற்றுறீங்க அப்படின்னா அது இடையிலே காணாமல் போயிடும், இடையிலே மறைஞ்சு போயிடும். அதுக்கு வரலாறே கிடையாது. இந்த மனுஷங்க இப்படிப்பட்ட இயந்திர அறிவியல் உலகத்தை உருவாக்குறாங்க. மனுஷங்க கடைசி வரைக்கும் அவங்க குடிசையில் தான் வசிப்பாங்க. 2 லட்சம் வருஷத்துக்கு அப்புறம் அவங்க குடிசையில் தான் வசிப்பாங்க. அப்போ நீ இப்போவே அந்த மாதிரி குடிசையில் வசிச்சேன்னா அதில் இன்னும் உனக்கு ஒரு நிரந்தர அணுகுமுறை இருக்கு பாருங்க. அதில் ஒரு நிரந்தர அணுகுமுறை. இன்னும் கூட சரி காங்கிரீட் கட்டடத்தில் வசிக்கிறோமே, அப்போ அதில் அதுதானே நீ வரைபடத்தில் வரைஞ்சி எல்லாத்தையும் அதை பண்ணி உருவாக்குங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு எங்கே என்ன கேட்கலாம். குடிசைக்கும் காங்கிரீட் கட்டடத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நான் குடிசைக்குள்ளே எவ்வளோ ஸ்பேஸ் இருக்கும், எவ்வளோ இடைவெளி, எவ்வளோ அளவு பரப்பளவு இருக்குமோ அதை தான் நான் காங்கிரீட் கட்டடத்துலையும் கொடுக்குறேன். நான் வந்து மாட மாளிகையே கொடுக்கல. மாட மாளிகை மாதிரி சீக்கிரம் கட்டுங்க அப்படின்னு நான் சொல்லலை. 8 அடி அகலம், 8 அடி நீட்டம், இதுதான் ஒரு கட்டடம். ஒரு கட்டடத்தோட அளவு. உயரம் வேணால் ஒரு 8 அடி வச்சுக்கோங்க. 8 அடி அவ்வளோதான். 8 அடி 6 அடி வச்சுக்கோங்க. இதுதான் ஒரு கட்டடத்தோட அளவே. ஒரு குடிசையோட அளவும் இப்படி தான் இருக்கும். ஒரு குடிசைக்கும் ஏறக்குறைய இதை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கும். நான் பரப்பளவு என்ன எல்லாம் ஒன்று தான். என்ன இது ஒரு காங்கிரீட் கட்டடமாக கொடுக்குறேன், எளிமையாக கொடு. அவங்க வாழ்கிற பரப்பளவு அதுதான். நான் வந்து சீக்கிரம் இந்த உலகம் அழிய போகுது, இயந்திர அறிவியல் உலகம் அழிய போகுது, மாட மாளிகையை கட்டுங்க, ஆளுக்கு ஒரு மாட மாளிகையை கட்டிங்கோங்க அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். பெட்டி பெட்டியாக கட்டுங்க, கட்டம் கட்டமாக, சின்ன சின்னதாக, 8 அடி அகலம் 8 அடி நீட்டத்தில் ஒரு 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 ரூமு, அவ்வளோதான். ஒருத்தருக்கு ஒரு ரூமு.
இந்த உலகத்தில் 800 கோடி பேர் இருக்காங்கன்னா 800 கோடி பேருக்கும் ஒரு ரூமை கட்டி கொடுங்க, ஒரு வீட்டை கட்டி கொடுங்க. கூட்டு குடும்பம், குடும்பம் என்கிற அமைப்புக்குள் இப்படி தான் இருக்கணும். தனியாக அதுக்குள்ளே கழிவறை, பாத்ரூமு, சமையலறை அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரே பெட்டி பெட்டியாக கட்டு, அதை உறுதியாக கட்டு, 500 வருஷத்துக்கு வர்ற மாதிரி கட்டு. அப்போ அதில் வந்து ஒரு நிரந்தர அணுகுமுறை அதில் இருக்குது. ஆனால் என்னென்னா, நீ குடிசை, அது இது காங்கிரீட் கட்டடம், அவ்வளோதான், ஒரு பாதுகாப்பு, அவ்வளோதான். மற்றபடி அது வந்து முற்றிலும் வேறுபாடு. அதில் ஒரு நிரந்தர அணுகுமுறை இருக்குது, இல்லைன்னுலாம் கிடையாது. ஏன்னா அது சின்ன ஒருத்தர் தனித்தனியாக கொடுக்குறோம், அதோட உள்ளே இருக்கிற பரப்பளவு கம்மி. குடிசைக்குள்ளே என்ன இருக்குமோ அதே பரப்பளவு தான் இங்கேயும் இருக்கும். நீ குடிசை கட்டினாலும் அதே பரப்பளவு தான் உன்னால், பரப்பளவு கொண்ட ஒரு குடிசையை தான் உன்னால் கட்ட முடியும். அதனால் நமது வாழ்க்கை முறை என்பது அப்போ தான் அமைதிங்கிறது கிடைக்கும். நீ எதிர்காலத்தை உன்னால் யூகிக்க முடியல, நீ இன்றைக்கி தப்பாக வாழ்கிற, இன்றைக்கி வாழ்கிற வாழ்க்கையை மக்கள் இன்னும் 10 வருஷம் ஒரு 100 வருஷம் கழித்து வாழ மாட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக உனக்கு அமைதி கிடைக்காது. உனக்கு கண்டிப்பாக உன் மனசில் அமைதி இருக்காது. இப்போ இன்றைக்கி வாழ்கிற நீ வாழ்க்கையை, இப்போ எனக்கு ஒரு புரிதல் இருக்குது, இதுதான் வாழ்க்கைன்னு ஒரு புரிதல் இருக்குது. 2 லட்சம் வருஷத்துக்கு அப்புறமும் மனுஷங்க இப்படி தான் வாழ்வாங்கன்னு எனக்கு ஒரு புரிதல் இருக்குது. அதில் அதை யாரும் மறுக்கவே முடியாது. உறுதியாக எனக்கு அதில் ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக அந்த நம்பிக்கையில் தவறான புரிதல் எதுவுமே கிடையாது, சரியானது தான். அப்படி இருக்கும்போது எனக்கு இருக்கிற அமைதிங்கிறது, அமைதியோட ஆழங்கிறது என்னது? அது 2 லட்சம் வருஷம் கடந்தது என்னுடைய அமைதியின் ஆழம். நான் ஒரு பாதையில் போகிறேன். அந்த பாதையோட முடிவு எங்கே? இன்னும் பல லட்சம் வருஷங்களாக அது பயணித்து கொண்டே இருக்கும். அந்த பாதைக்கு முடிவே கிடையாது. முடிவே கிடையாதுன்னு சொல்லக்கூடாது. அது மனித ஆயுளுக்கு ஒரு முடிவு இருக்கலாம். அது இன்னும் இந்த பூமியில் 1 கோடி வருஷம் இருக்கலாம், இல்லை 10 லட்சம் வருஷம் இருக்கலாம். எத்தனை வருஷம் ஆயுள் காலமோ மனுஷங்களுக்கு, எப்படி ஒரு உயிருக்கு ஒரு மனுஷனுக்கு 120 வருஷம் இருக்குல்ல, அது மாதிரி ஒட்டுமொத்த மனுஷங்களுக்குன்னே ஒரு ஆயுள் காலம் இருக்கும். ஒரு மனுஷங்களாக பிறந்தா நீ 120 வருஷம்தான் இந்த பூமியில் வாழ்வ, அதுக்கு மேலே வாழ முடியாது, செத்து போயிடுவ அப்படின்னா, அப்போ இந்த மனித இனத்துக்கும் ஒரு ஆயுள் காலம் இருக்கும். அது 10 லட்சம் வருஷமாக இருக்கலாம், 2 லட்சம் வருஷமாக இருக்கலாம், 1 லட்சம் வருஷமாக இருக்கலாம், அல்லது 1 கோடி வருஷமாக இருக்கலாம். ஆனால் அது எனக்கு தெரியல. அப்போது நான் அப்போது 10 லட்சம் வருஷம்தான் அந்த பூமியில் அந்த மனுஷங்க உயிரோடு இருப்பாங்க அப்படின்னா, அப்போ அவ்வளோ தூரம் எனது பயணம் அங்கே தான் முடியுது. மனுஷங்களோட பயணம் அங்கே முடியுது. ஒருத்தன் ஒரு வயசில் பிறந்து 120 வயசில் முடிகிறாங்கல்ல, 120 வயசில் சாவுறாங்க அப்படின்னா, 100 வயசில் சாவுறாங்க அல்லது 120 வயசில் சாவுறாங்க அப்படின்னா, மனித இனமும் சரி, அது பிறந்து 120, இன்னும் 120, அது மாதிரி 120 வருஷங்கிறத அது ஒரு 10 லட்சம் வருஷமாக இருக்கலாம். 10 லட்சம் வருஷம் நான் போகிற பாதை அந்த அளவுக்கு 10 லட்சம் வருஷம் அதில் அந்த பாதையில் நீ பயணித்து கொண்டே இருக்கலாம்.
நான் போடுகிற பாதை, என்னுடைய பயணத்தின் தூரத்தை பாருங்கள். என்னுடைய அமைதியின் தூரம் அது, அமைதியின் தொலைவு, என்னுடைய அனுபவத்தின் தொலைவு அது. நான் சந்திக்க போகிற அனுபவங்களுக்கு வரலாறு இருக்குது, ஒரு தொடர்ச்சி இருக்குது. நான் போடுகிற ஒரு பாதை, நான் போடுகிற ஒரு கோட்டுக்கு ஒரு தொடர்ச்சி இருக்குது. நான் இந்த வழியில் போங்கன்னு நான் உங்களை சொல்கிறேன் அப்படின்னா அந்த வழிக்கு ஒரு பல பல லட்ச வருட பயணம் உங்களுக்கு காத்திருக்கிறது. ஒரு தொடர்ச்சி இருக்குது, ஒரு ஆழம் இருக்குது, ஒரு நீளம் இருக்குது. இன்னைக்கு ஆரம்பித்து நாளைக்கு முடிய போகிற கதை கிடையாது. நீங்கள் உருவாக்கி வச்சுருக்கீங்களே இந்த இயந்திர அறிவியல் உலகம், அது வந்து அது 3000 வருஷத்துக்கு முன்னாடி உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட போது ஆரம்பித்தது. இன்னும் இப்போ 2040 முடிய போகுது. நீங்கள் போட்ட கோடு, நீங்கள் உருவாக்கிய பாதை, அதன் பயணம் இன்னும் நான் அடுத்த 2017 வருஷத்தில் முடிய போகுது. நான் கூறுகிற பாதை, இப்போ நான் செல்கிற பயணம், நான் பயணிக்கின்ற அந்த பயணம், நான் போடுகிற அந்த கோடு, நான் உருவாக்குகிற அந்த வழி, சாலை என்பது அதோட பயணத்தை அதில் பயணிக்கும்போது இந்த மனித இனம் இந்த உலகத்தில் எவ்வளோ நாள் உயிரோடு இருப்பாங்களோ அது வரைக்கும் அந்த வழியில் போயிட்டே இருப்பாங்க. அவ்வளோ ஆழம் நிறைந்தது. ஒரு நிரந்தர அணுகுமுறையை தான் நான் உங்களுக்கு முன்வைக்கிறேன். மனுஷங்க இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் வாழ்வாங்க அப்படின்னு நான் வந்து ஒரு கண்டுபிடிப்பு, ஒரு ஊரை உருவாக்கி உங்கள் முன்னாடி நான் வைக்கிறேன் அப்படின்னா, இன்னும் மனுஷங்க 2 லட்சம் வருஷம் ஆனாலும் அப்படிப்பட்ட ஊரில் தான் வாழ்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு வசிப்பிடத்தில் தான் வாழ்வார். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு, அப்படிப்பட்ட ஒரு விதிமுறை தான் அவர்கள் பின்பற்றுவார்கள். இப்போ இன்றைக்கி நம்ம குடும்பமாக வாழ்கிறோம். அப்போ 2 லட்சம் வருஷம் கழிச்சும் குடும்பமாக தான் வாழ போகிறாங்க. கூட்டு குடும்பமாக வாழணும்னு நான் இப்போ சொல்கிறோம். அப்போ 2 லட்சம் வருஷம் கழித்து இந்த மனுஷனை எப்போ உயிரோடு இருந்தாலும் அது கூட்டு குடும்பமாக தான் வாழ போகிறோம். இல்லை மாறுவாங்க, கொஞ்ச நாளைக்கு சண்டை போட்டு பார்ப்பாங்க, பிரிஞ்சு பார்ப்பாங்க, தனி குடித்தனம் போயிடுவாங்க, அதெல்லாம் போக மாட்டாங்க. அதனால் வந்து இப்போ இதயம் துடிக்குது, ரத்தத்தை உடம்பு முழுக்க அனுப்புகிற வேலையை பம்ப் பண்ணி அனுப்புகிற வேலையை இதயம் பண்ணுது. இப்போ கொஞ்சம் வருஷம் கழித்து அதை அந்த வேலையை நுரையீரல் பண்ண ஆரம்பிச்சிருமா? சுவாசிக்கிற வேலையை வந்து இதயம் எடுத்துக்குமா? அந்தந்த சிறுநீரகம் வந்து தன்னுடைய வேலையை வேறு வேறு எதுக்கிட்டே ஒப்படைச்சிருமா? ஒப்படைக்காதுல்ல. அதே மாதிரி தான் எப்படி இந்த உடம்பு எப்படி இன்னும் 2 லட்சம் வருஷம் ஆனாலும் எப்படி செயல்படுமோ அதுபோல தான் மனித வாழ்க்கையும் இப்படித்தான் அது செயல்படும். மனித வாழ்க்கை வாழுகிற முறை என்பது செயல்படுகிற முறை. உடம்பு எப்படி செயல்படுதோ அது மாதிரி இந்த மனுஷங்க எப்படி வாழ்வாங்க, வாழ்கிறதும் ஒரு செயல்பாடு தான். அது இன்னும் எத்தனை லட்சம் வருஷம் ஆனாலும் இப்படித்தான் வாழ போகிறாங்க. ஒரே மாதிரி அதுதான் ஒரு நிரந்தர அணுகுமுறையை நம்ம பிடிக்கணும். அப்போ தான் மனசில் அமைதி கிடைக்கும். உங்களால் நான் சொல்கிறத வந்து இந்த உலகத்தில் யாராலும் புரிஞ்சிக்க முடியாது. அதாவது இப்போ தான் உங்களுக்கு புதுசாக இருக்கும், புரிஞ்சிக்க முடியலாம். அப்போது என்னுடைய அமைதிக்கும் உங்களுடைய அமைதிக்கும் வித்தியாசம் இருக்குது.
என்னுடைய அமைதி தான், எனது மனதில் உள்ள அமைதி தான் உண்மையான அமைதி, நிரந்தரமான அமைதி. யாரும் போட்டி போட முடியாது அந்த அமைதிக்குள்ள, யாருமே போட்டி போட. இன்றைக்கி சொல்லலாம், உலகத்தில் யார் மனதில் அமைதி அதிகமானவர் அப்படின்னு சொன்னால், அல்லது உண்மையான அமைதி யார் இருக்குது, ஒரு நிரந்தரமான அமைதி யார்கிட்ட இருக்குன்னா என்ன சொல்லலாம். என்னுடைய அமைதியின் அந்த தன்மையை பாருங்கள். அந்த இப்போ உங்களால் நான் சொல்கிற எதிர்காலத்தை நான் சொல்லி தான் உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னா, கண்டிப்பாக இப்போ உங்ககிட்ட இருக்குது, இது வரைக்கும் உங்ககிட்ட இருந்த அமைதிங்கிறது பொய்யானது, அது உண்மையானது கிடையாது, அது நிரந்தரமானது கிடையாது, அது தற்காலிகமானது. இப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, என்னுடைய கருத்துக்களை ஏற்றுக்கிட்டீங்கன்னா, நான் சொல்கிறத நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா, என்னை பின்பற்ற ஆரம்பித்து விட்டால், எனது கருத்துக்களை எதிர்வரப்போகிற மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள நீங்கள் தயாராகிவிட்டால் உங்களுக்கும் அந்த நிரந்தர அமைதி கிடைக்கும். உங்களுடைய அமைதியில் உண்மைத்தன்மை வந்துவிடும். நீங்கள் உங்கள் மனசில் ஒரு நிரந்தர அணுகுமுறை வந்துவிடும். உங்கள் வாழ்க்கையிலே ஒரு நிரந்தர அணுகுமுறை வந்துடும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள போலித்தனம் எல்லாமே நீங்கிவிடும். அதனால் வந்து என்ன இதுக்கு ஓகே.